இளநிலை மாணவர்களே வணக்கம். இப்போ நாமெல்லாம் உயிரினங்கள் இல்லையா? மனிதர்கள் விலங்கினங்கள் குரூப்பில் தான் நம்ம வாரோம் இல்லையா? இப்போ நமக்கே தெரியும், கண்ணுக்கு தெரிந்த விலங்கினங்கள் நிறைய இருக்கு. அதில் நம்ம நம்ம பூமியில் பார்க்குறோம். கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள் வந்து கண்ணுக்கு தெரியுறதை விட பல ஆயிரக்கணக்கான கோடி நுண்ணுயிர்கள் இந்த இறைவன் படைப்பில் இருக்கு. எங்க இருக்கு? மண்ணில் இருக்கு, கடல் நீரில் இருக்கு. இப்போ கடல் நீரே பார்த்தீங்க அப்படின்னா பூமியில வந்து இருபத்தைந்து சதவீதம் நிலப்பரப்பு, எழுபத்தைந்து சதவீதம் வந்து நீர் பரப்பு. அப்ப இந்த பூமியில இருபத்தைந்து சதவீத உயிரினங்கள் இருக்கிறத விட கடல்ல பல ஆயிரக்கணக்கான கோடி நுண்ணுயிர்கள் இருக்கு. அதே மாதிரி ஒரு கிராம் மண்ணில் நம்ம பார்த்துட்டோம்னா பல ஆயிரக்கணக்கான கோடி நுண்ணுயிர்கள் இருக்கும். என்ன இருக்கும்? பாக்டீரியா இருக்கும், ஆக்டினோமைசிஸ் இருக்கும், வைரஸ் இருக்கும், ஃபங்கஸ் இருக்கும். இவ்வளவு கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள் இருக்கும். இப்ப இந்த பிரபஞ்சத்துல எவ்வளவு உயிரினங்கள் எல்லாம் இந்த உலகத்துல பூமியில இருந்தாலும் அந்த உயிரினங்கள் எல்லாமே வாழ்வதற்கு அடிப்படையானது உணவு. இந்த உணவு அப்படின்னா நியூட்ரிஷன். இந்த நியூட்ரிஷன் இல்லாம எந்த ஒரு உயிரி உயிரினங்களை வாழ முடியாது. கண்ணுக்கு தெரிந்த நுண்ணுயிர் மனிதர்களாக இருந்தாலும் சரி, விலங்கினங்களாக இருந்தாலும் சரி, இல்லை கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களாக இருந்தாலும் சரி, என்னவோ அந்த உயிர் வா உயிரினங்கள் உயிர் வாழ்வதற்கு எம்புரியோ கருல இருந்து செல் பிரிதல் ஆரம்பிச்சு, கிளவி பெருக்கல் ஆரம்பிச்சு, ஆர்கனல்ஸ் டெவலப் ஆகி ஆர்கனல்ஸ் ஒரு உருவமா உருவாகி வர்ற வரைக்கும், கரு உருவாவதிலிருந்து அந்த உயிரினங்கள் பூமியில் மடியும் வரை அந்த உயிரினங்களுக்கு என்ன வேணும்? உணவு வேணும். அந்த உணவில் இப்ப விலங்கு விலங்கினங்களா இருந்தா நமக்கு என்ன வேணும்? கார்போஹைட்ரேட், புரோட்டீன், விட்டமின்ஸ், மினரல்ஸ், தண்ணி, இது இது வேணும். இந்த கார்போஹைட்ரேட் இருந்தா என்ன? சக்தி, பேசுறதுக்கு சக்தி. புரோட்டீன் வந்து செல் ஆர்கனல்ஸ் வந்து டெவலப் பண்ண பாடி பில்டிங்க்கு புரோட்டீன் இல்லையா? ஃபேட் வந்து எனர்ஜி கொடுக்கறதுக்காகவும் ஒரு ஃபேஸ்னஸ் ஒரு அழகு கொடுக்கறதுக்காகவும் ஃபேட் தேவைப்படுது. அதே மாதிரி விட்டமின்ஸ், மினரல்ஸ் இது எல்லாமே நம்மளுடைய பாடி பயாலஜிக்கல் சிஸ்டத்தில் ஒன்றோடு ஒன்று லிங்க் ஆகி செயல்படுது இல்லையா? அப்ப இந்த உணவுப் பொருள்களில் நம்ம சாப்பிடக்கூடியது ஜீரண மண்டலத்தில் வாயிலையும் உடல்லையும் அப்புறம் ஜீரண மண்டலங்கள் நிறைய உறுப்பு இருக்கு. இந்த வயிற்றுலயே பார்த்தீங்கன்னா ஆல்பா பீட்டா செல் இருக்கு, அதில் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரக்கும் ஜீரண மண்டலத்தில் இல்லையா? புரோட்டீனு, கார்போஹைட்ரேட்டு, ஃபேட் இது எல்லாத்தையுமே உணவுப் பொருளை இருந்து கிரகிச்சு ஜீரணமாக்கி அதை வந்து நியூட்ரியன்ஸா வடிவில நமக்கு வந்து ரத்தத்தில் போய் சேரும். அதே போல இந்த உணவை உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் என்ன அப்படின்னா தாவரங்கள் தான். தாவரங்கள் தவிர வேற எதுவுமே உற்பத்தி பண்ண முடியாது இல்லையா? ஒரு உயிரினங்களுக்கு ஒரு உணவை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு படைப்பு பார்த்தா இந்த தாவரங்கள். அப்ப அந்த தாவரங்கள் வந்து அதுக்கு சத்து வேணும் இல்லையா? அந்த தாவரங்கள் உயிர் வாழ்ந்து அது வந்து உணவுப் பொருள்களை உற்பத்தி பண்ணி கொடுத்து அந்த உணவுப் பொருள்களை தான் நாம நேரடியா சாப்பிடுறோம். அது மட்டும் இல்லாம அந்த உணவுப் பொருள்களை வந்து ம- நமக்கு கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களுக்கு உணவா பயன்படுது இல்லையா? அப்ப ஒரு தாவரம் வளரணும் அப்படின்னா, ஒரு பயிர் நம்ம வளரணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவைன்னா பதினாறு வகையான சத்துக்கள் தேவை. மனிதனுக்கு எப்படி சத்துக்கள் இருக்கோ அது மாதிரி பதினாறு வகையான சத்துக்கள் தேவை. இதுல வந்து அடிப்படையான சத்துக்கள் வந்து கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். புரியுதா? கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இது மூணும் வந்து இறைவன் படைப்புல மட்டும்தான் உருவாக்க முடியும். வேற யாராலும் செயற்கையால உருவாக்க முடியாது. புரியுதா? இந்த கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் எங்க இருக்கு? வளிமண்டலத்துல இருக்கு, தண்ணியில இருக்கு, காற்றுல இருக்கு. புரியுதா? Carbon, hydrogen, oxygen. அதன் பிறகு ஒரு பயிருக்கு தேவையான முதன்மையான சத்துக்கள் அப்படின்னு பார்க்குறப்ப நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ், தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. இது வந்து பேரூட்ட சத்துக்கள். ஒரு தாவரம் பயிர் நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா அந்த பயிருக்கு தேவையான சத்துக்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இது தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. புரியுதா? அதே போல இரண்டாம் நிலை சத்து வந்து மிக கொஞ்சமா பேரூட்ட சத்து மாதிரி இரண்டாம் நிலை சத்து தேவை. அது வந்து கால்சியம், மெக்னீசியம், சல்பர். இது வந்து இரண்டாம் நிலை சத்து பயிருக்கு தேவை. அதன் பிறகு வீட்டில் வந்து அம்மா சாப்பாடு போடுறாங்க, ரைஸ் போடுறாங்க. ரைஸ் போட்டால் கொஞ்சம் அதிகமாக போடுவாங்க இல்லையா? ரெண்டு கரண்டி போடுவாங்க. அது வந்து பேரூட்ட சத்து. அப்புறம் அம்மா குழம்பு ஊற்றுவாங்க, அது வந்து இரண்டாம் நிலை சத்து. அம்மா பொரியல் வைப்பாங்களா, ஊறுகாய் பொரியல் வைப்பாங்க, அது வந்து நுண்ணூட்ட சத்து. நுண்ணூட்ட சத்து வந்து மைக்ரோ நியூட்ரியன், மூன்றாம் நிலை சத்து. அதுதான் வந்து இரும்பு, துத்தநாகம், போரான், மாலிப்டினம், காப்பர், மேங்கனீஸ். இந்த பதினாறு வகை சத்துக்கள்ல மூணு இறைவன் கொடுத்தாரு. மீதி இந்த பதிமூணுல ஒரே ஒரு சத்து வந்து அந்த பயிருக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த பயிரினுடைய லைஃப் சைக்கிள் பாதிக்கப்படும். அந்த சத்தை தவிர வேற எதாலையும் அதை சரி பண்ண முடியாது அப்படின்னு நான் சொல்லலை, விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. புரியுதா? அப்ப அந்த இத்தனை வகையான சத்துக்கள் தேவை அந்த பயிருக்கு. ஸோ இந்த சத்துக்கள்லாம் சாகுபடி பண்ணக்கூடிய பயிரில் மண்ணில் இருக்கான்னு பார்த்தோம்னா இப்போ இல்லை, அப்போ இருந்தது. அப்போல்லாம் வந்து நம்ம அப்பாக்கள் வந்து முன்னோர்கள் தாத்தா காலத்துலலாம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு விவசாய நிலத்துல வந்து அவங்க வந்து ஆடு மாடு வச்சுருப்பாங்க, அவங்களுடைய எருவை நிறைய போடுவாங்க. இயற்கை செயற்கையான உரங்களை நாம் அவங்க போட மாட்டாங்க. அப்போ வந்து இந்த மண்ணில் வந்து அந்த பயிருக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இருந்தது. இப்போ மறைஞ்சிருச்சு. இதனால தான் வந்து என்ன பண்றாங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்க. இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து குழந்தைங்க பிறக்கும், இல்லை ஒரு கல்யாணம் பண்ண போறோம்னா ஜாதகம்னு ஒன்று பார்ப்போம் இல்லையா? ஸோ அது எதுக்காக நம்ம பார்க்குறோம்னா நம்ம ஃபியூச்சர் அதை பற்றி பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம சாகுபடி, நம்ம அம்மா அப்பா சாகுபடி பண்ணக்கூடிய விளை விவசாய நிலத்துல நாம என்ன பயிர் பண்ண போறோம், அந்த பயிருக்கு தேவையான சத்துக்கள்லாம் அந்த மண்ணில் இருக்கா அப்படின்னு ஆய்வு பண்றது தான் வந்து மண் ஆய்வு கூடத்துல செய்வாங்க. இப்போ ஒரு மண்ணு உற்பத்தி பண்ணக்கூடிய செயல்பாடுகளா இருந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்த அமில கார நிலை இருக்கணும். இந்த சத்துக்கள்லாம் மண்ணிலேயே இருந்தாலோ இல்லை செயற்கை உரங்களே நம்ம போட்டாலோ இல்லை இயற்கை உரங்களே போட்டாலோ மண் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் செயல்பாட்டினால் அதை வந்து மாற்றம் அடையும். இப்போ இப்போ நம்ம எல்லாமே சாப்பிட்ட உடனே ஜீரணமாகி குளுக்கோஸ் வந்து அதிகம் செலவாயிடும், மீதி குளுக்கோஸ் வந்து கிளைகோஜனாக இதாகுது, ஃபேட்டை வந்து ஜீரணமாகுது. அதுக்கு மேலே போச்சுன்னா அடிபோசிட்டிஸில் வந்து டெபாசிட் ஆகிடுது. புரோட்டீன் மட்டும் பாடிக்கு எடுத்துக்கிட்டு மீதி எல்லாமே ஆயா போயிடும். புரோட்டீன் வந்து சேவ் பண்ண முடியாது. புரியுதா? அதே போல் இந்த சாய் நம்ம போடக்கூடிய நீ சத்துக்கள் உரங்கள் எதா இருந்தாலும் அந்த மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் கிரகிச்சு ஜீரணமாக்கி பயிர் எடுக்கக்கூடிய வடிவத்தில் மாற்றி கொடுக்கும். போட்ட உடனே நம்ம வந்து உரங்களையோ எருவோ போட்டால் பயிர் எடுத்துக்காது. பயிரில் உள்ள வேர்ல வேர் துவி மூலியமா osmotic potential, cation exchange capacity அந்த எக்ஸ்சேஞ்ச் மூலியமா தான் ஒவ்வொரு பயிருமே அந்த வேர்ல இருந்து தான் பயிர் எடுக்கும். அப்ப எடுக்க போறப்ப இந்த மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களுடைய கிடைக்கக்கூடிய இதை வந்து எது கண்ட்ரோல் பண்ணுதுன்னா அமில காரநிலை. அதாவது அமிலங்கள் நீங்களாம் படிச்சிருப்பீங்க. அமிலம் அப்படின்னா என்ன தெரியும்? Hydrochloric acid, sulphuric acid, nitric acid, இது மட்டும் தான் தெரியும். அதன் பிறகு வந்து ஆர்கானிக் ஆசிட்ல வந்து ஃபார்மிக் ஆசிட் இருக்கு, அசிட்டிக் ஆசிட் இருக்கு, ப்ரொபைனியாயிக் ஆசிட் இருக்கு, சின்னமிக் ஆசிட் இருக்கு, பென்சாயிக் ஆசிட் இருக்கு, ஆக்சாலிக் ஆசிட் இருக்கு. இதெல்லாம் ஆர்கானிக் ஆசிட். இது எல்லாம் நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள்லையும் இருக்கு. நாளைக்கு போட்டித் தேர்வு எழுதுனீங்கன்னா அதெல்லாம் கேட்பாங்க. புளியில என்ன இருக்கு? டாட்டாரிக் ஆசிட் இருக்கு. தக்காளியில் என்ன இருக்கு? ஆக்சாலிக் ஆசிட் இருக்கு, அசிட்டிக் ஆசிட் இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு பொருளுமே வந்து இயற்கையிலேயே வந்து அந்த ஆசிட் இருக்கும், மண்ணில் இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த ஆசிட்டுடைய நிலையையும் கார நிலை, பேஸு அப்படின்னு பார்த்தோம்னா காரநிலை. காரநிலைன்னு பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு, பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, இது போல வந்து கார நிலை. இப்போ நம்ம மண்ணில் வந்து அமில கார நிலையை பயன் லெவல் தான் கண்ட்ரோல் பண்ணும். இந்த மண்ணுலேருந்து சத்தை வந்து பிரித்து கொடுக்கும். எல்லா இயற்கையிலேயே வந்து ஒவ்வொரு பயிருமே நடுநிலை பிஹெச்னு சொல்லுவாங்க. அமிலக்கார நிலை, நடுநிலை அப்படின்னு. நடுநிலை அப்படிங்கிறது என்னன்னா ஆறு புள்ளி அஞ்சுல இருந்து ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் உள்ள அமிலக்கார நிலை வந்து நடுநிலை. இந்த நடுநிலையில தான் வந்து தாவரங்களுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே கிடைக்கக்கூடிய வடிவத்துல மாறுது.
இதுதான். இப்போ அமில நிலை வந்து அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா சில நீர் சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படாத அளவுக்கு அதிகமாக வரும். இப்போ ஒரு மண் அமில நிலைக்கு போயிடுச்சு அப்படின்னா அந்த சத்துக்கள் வந்து உதாரணமாக நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் கிடைக்காது. அதே போல் கிடைக்கக்கூடியது சிலது அதிகமாக கிடைக்கும். என்ன அதிகமாக கிடைக்கணும்? அயன் அண்ட் அலுமினியம், மேக்னீசியம் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும் ஆசிட் மண்ணில் போனால். இதே பேஸு கார நிலைக்கு மண் போயிடுச்சு அப்படின்னா கால்சியம், மெக்னீசியம் ரொம்ப அதிக லெவலில் கிடைக்கும், மற்ற சத்துக்கள் கிடைக்காது. புரியுதா? அதனால் அதே போல் மண்ணில் இருக்கிற உப்புடைய தன்மை வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஈசின்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. இது ஃபோர் மில்லி மோஸ்க்கு மேலே போச்சுன்னா அப்போ மண் வந்து சரி பண்ணணும். அப்போ உப்பு மண்ணில் இருக்குது, அந்த உப்பை வந்து நீக்கணும் அப்படின்னு பண்ணுவாங்க. அடுத்து பயிரை வந்து மண்ணை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணினுடைய நயத்தை பார்ப்பாங்க. மண் நயம். இப்போ நம்ம நார்மலாக பார்த்தோம்னா நம்ம ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் இருக்கு இல்லையா, ஓ இப்போ இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு. அதே மாதிரி ஒரு மண்ணுக்குன்னு இருக்கு. மண்ணை வந்து கையில் நோண்டி தண்ணியில் கொஞ்சம் கரைச்சி பார்த்தோம்னா ஸோ அதில் வந்து மண் துகள்கள் இருக்கும். மண் துகள்ங்கிறது என்ன அப்படின்னா சாண்டு, சில்ட்டு, கிளே, லோம், இந்த நாலு வகையான இது சேர்ந்த ஒரு கூட்டு அமைப்பு தான் நாம சாகுபடி பண்ணக்கூடிய மண். இதுதான் சாண்டு, சில்ட்டு, கிளே, லோம். இங்க சாண்டு அப்படின்னா இந்த மணல் இல்லையா? அதே மாதிரி இந்த களிமண் எல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதுல வந்து கடைசியா பாத்தீங்கன்னா பிளாஸ் அப்படியே கம்மு மாதிரி வரும். ஸோ அது வந்து கிளே. அதே நல்லா ம தண்ணி கட்டி இது பண்ணா மே நல்ல பொடிசா பவுடர் மாதிரி மண் படிஞ்சிருக்கும், அது வந்து லோமிங் சாயில். ஸோ இந்த மண்ணுடைய துகள்களுடைய ஒருங்கிணைப்பு தான் இந்த மண். புரியுதா? இந்த அது அதை வந்து இந்த மணல் மண்ணில் வந்து மணல் எவ்வளோ பங்கு இருக்கு, சாண்ட் எவ்வளோ பங்கு இருக்கு, சில்ட் எவ்வளோ பங்கு இருக்கு, இதனுடைய கூட்டு அமைப்பில் எவ்வளவு ரேஷியோவில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மண்ணினுடைய நயத்தை சொல்லுவாங்க. Sandy clay loam, sandy soil, black loamy soil, red sandy soil, இந்த மாதிரி கிளாசிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதன் பிறகு வந்து இந்த மண்ணில் எவ்வளோ அங்கக கார்பன் இருக்கு. அங்கக கார்பன்னா என்னன்னா இந்த பூமியில நுண்ணுயிர்கள் வாழுது அப்படின்னா அதுக்கு அடிப்படை தேவை அங்கக கார்பன். இந்த கார்பன் இல்லை அப்படின்னா நுண்ணுயிர்கள் இல்லை. மண்ணில் கார்பன் சத்து இல்லை அப்படின்னா இல்லை. இப்போ அவங்க நம்ம வீட்டில் வந்து தோட்டத்தில் எருவெல்லாம் கொட்டி போட்டிருப்பாங்க, வச்சிருப்பாங்க. அந்த நல்லா மக்கின எருவை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ப்ரௌன் கலராக இருக்கும். அதை தண்ணி ஊற்றினீங்கன்னா ப்ரௌனாக வரும், தண்ணி வரும், சாய டீ சாய மாதிரி வரும். அதுதான் ஆர்கானிக் கார்பன், அதுதான் ஹியூமஸ். நான் எருவு வந்து நல்லா மக்கி போச்சுன்னா கிடைக்கக்கூடிய எண்டு ப்ராடக்ட் வந்து ஹியூமஸ்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து மக்கிய மக்கு. ஸோ அதில் அதான் பார்த்தீங்க அப்படின்னா கோடான கோடி நுண்ணுயிர்கள் இருக்கு. ஒரு சாணி, மாட்டு சாணியை நம்ம வீட்டில் வந்து அப்படியே சும்மா போட்டுருங்க, ஒரு நாலு நாள் கழிச்சு அந்த சாணியை எடுத்து பார்த்தா என்ன தெரியும்?
பார்த்துருக்கீங்களா? என்ன தெரியுமா இருக்கும்? சாணியை ரெண்டு மூணு நாள் வீட்டில் வச்சிருக்கிறோம். திருப்பி அந்த சாணியை எடுத்து பார்த்தோம்னா குழந்தை பார்த்தோம்னா என்னன்னு தெரியும்? ஆ சொல்லுப்பா. காஞ்சி போயிடும். ஆனா பட் நிறைய உயிரினங்கள் வந்திருக்கும், பார்த்துருக்கீங்களா? புழு நிறைய வரும். நாய் செத்து போச்சு ரோட்ல கிடந்ததுன்னா ஈ எறும்பு எல்லாம் நிறைய மிச்சம் இல்லையா? அது போலதான் வந்து நமக்கு வந்து சரி. ஆ இப்ப இது போல வந்து உங்களுக்கு வந்து இப்ப ஆர்கானிக் கார்பன் இருக்கு இல்லையா? ஆர்கானிக் கார்பனுடைய அளவீடை பயன்படுத்தி தான் நமக்கு நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கையை வந்து தீர்மானிக்க பண்ண முடியும். புரியுதா? இதுவும் வந்து நாளைக்கு போட்டி தேர்வுல கேட்பாங்க. அது மாதிரி இந்த ஆர்கானிக் கார்பனை வந்து எவ்வளவு நம்ம மண்ணில் இருக்கு, அங்கக கார்பன் வந்து ஒரு மண்ணில் வந்து ஒரு சதவீதம் இருந்துச்சுன்னா நல்ல வளமான மண். அங்கக கார்பன் ஒண்ணுக்கு கம்மியா இருந்துச்சுன்னா மண் வந்து வளமற்ற மண். அப்ப நம்ம இயற்கையில எருவு நிறைய போடணும், புரியுதா? அப்ப அதை கணக்கிடுவாங்க. அதன் பிறகு மண்ணில் இருக்கிற தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து எவ்வளவு இருக்கு அதை கணக்கிடுவாங்க. அதே மாதிரி மண்ணில் இருக்கிற இரண்டாம் நிலை சத்து கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் எவ்வளவு இருக்குன்னு கணக்கிடுவாங்க. அதே போல மண்ணில் இருக்கிற நுண்ணூட்ட சத்துக்கள் அந்த ஆறு எது கம்மியா இருக்கு, இதுல எது அதிகமா இருக்கு, அதெல்லாம் வந்து ஆ இதுல வந்து போட்டு கொடுப்பாங்க. அது பிறகு வந்து இதெல்லாம் அனாலிசிஸ் பண்ண பிறகு நாம என்ன பயிர் பண்ண போறோம், அந்த பயிர் சாகுபடி பண்ணதுக்கு நம்ம வயல் மண்ணுல எல்லா சத்துக்களும் இருக்கா, இல்ல கம்மியா இருக்கா, கம்மியா இருந்தா எவ்வளவு போடணும், இல்ல மண்ணின் நயத்தை வந்து பலமாக்குறதுக்கு என்ன போடணும், இல்ல ஆர்கானிக் கார்பன் கம்மியா இருந்தா அதுக்கு என்ன போடணும், அமிலக்கார நிலையை மண்ணா இருந்தா அந்த அமிலக்கார நிலையை வந்து சரி பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு அதுக்கு ரெக்கமெண்டேஷன் பரிந்துரை செய்து இது வந்து கொடுப்பாங்க. இது இந்த இதுக்கு தான் வந்து மண் வள அட்டை, அதாவது சாயில் ஹெல்த் கார்டு. ஏன்னா ஒரு மண்ணுல இருக்கக்கூடிய வளம், அதோடைய ஹெல்த்து. இப்ப நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல திடகாத்திரமா இருந்தோம்னா நோய் நொடிகள் வராது இல்லையா? அதே போல மண்ணு வந்து நல்ல வளமான மண்ணா இருந்துச்சுன்னா நம்ம சாகுபடி பண்ணக்கூடிய பயிர்ல வந்து அதிக மகசூல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பூச்சி நோய் தாக்குதல்ல இருந்து விடுதலை கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும். அதனால ஆஹ் மண்ணின் வளத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கான தொழில் நுணுக்கம் எல்லாம் இதுல கொடுப்பாங்க. இதுதான் வந்து சாயில் ஹெல்த் கார்டு. இதெல்லாம் உங்க அப்பாட்ட, அப்பா அப்பா நீ விவசாயம் பண்றேன்னா மண்ணை எடுத்துட்டு போய் ஆய்வு கூடத்துல பண்ணி சாயில் ஹெல்த் கார்டை எழுதுவாப்பா, அது பிரகாரம் நம்மளாம் சாகுபடி பண்ணணும் அப்படின்னு நீங்க எல்லாமே சொல்லணும், புரியுதுங்களா? இதே போல வந்து இப்ப இந்த மண்ணை மாதிரி நம்ம எப்படி எடுக்கணும் அப்படிங்கறத நம்ம வேளாண்மை அலுவலர் உங்களுக்கு சொல்லுவாங்க.